சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட senthil balaji நேற்று ஜாமீன் கிடைத்ததை அடுத்து புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார். இன்று அவரை அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரும் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது அவரை பார்த்து நலம் விசாரித்த கரூர் எம்பி ஜோதிமணி மிகவும் எமோஷனலாக காணப்பட்டதோடு செந்தில் பாலாஜியோட கையை பிடித்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக ஆட்சி காலத்துல அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக சொல்லி சட்டவிரோதமா பணம் பெற்ற வழக்கில் திமுக ஆட்சியில மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த senthil balaji கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டார். சுமார் நானூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலாக senthil balaji Puzhal சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில பலமுறை அவரது ஜாமீன் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை அவரது நீதிமன்ற காவலும் நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில தான் தன் மீது பதியப்பட்ட வழக்குகள் தொடர்பாக senthil balaji தாக்கல் செய்த மனுக்கள் மீதான உத்தரவு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல விசாரணையில் இருக்குது. அவரது நீதிமன்ற காவல் நீட்டிப்பு, குற்றச்சாட்டு பதிவு போன்ற விவகாரங்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தான் விசாரிக்கப்படுது. இந்த நிலையில தான் சட்டவிரோத பண பரிமாற்ற அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் senthil balaji தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அவருக்கு பல்வேறு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கியுள்ளது. இதனையடுத்து நேற்று மாலை புழல் சிறையிலிருந்து வெளியே வந்த முன்னாள் அமைச்சர் Senthil Balajiக்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து கலைஞர் நினைவிடத்துல senthil balaji மரியாதை செலுத்தினார். இன்று முதல் நாளாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி senthil balaji கையெழுத்திட்டார். தொடர்ந்து அவரை இன்று காலை திமுக அமைச்சர்களான மா Subramanian, Thangam Thennarasu, K K S S R Ramachandran உள்ளிட்டோரும் கரூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும் நேரில் சந்தித்து வரவேற்றதோடு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து Senthil Balajiயோட சொந்த ஊரான கரூரிலும் அவர் பொறுப்பு வகிக்கும் கோவையிலும் அவரது ஆதரவாளர்கள், திமுகவினர் உள்ளிட்ட பலரும் அவருக்கு வரவேற்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். மேலும் Senthil Balajiயை பார்க்கறதுக்காக பலரும் சென்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில தான் Senthil Balajiயை பார்க்கறதுக்காக கரூர் எம்பி ஜோதிமணி வந்திருந்தாங்க. முதலில் Senthil Balajiயை பார்த்ததும் பேச வார்த்தைகளின்றி துக்கம் தொண்டையை அடைக்க ரொம்பவே எமோஷனலா காணப்பட்டாங்க ஜோதிமணி. தொடர்ந்து அவரது கையை பிடித்து ஆறுதலும் வாழ்த்துக்களும் தெரிவித்த அவர் சிறிது நேரம் உரையாடினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் எந்தவித சமரசமும் இன்றி சட்ட போராட்டம் நடத்தி senthil balaji சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். அவர் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னுட்டு ஜோதிமணி சொல்லியிருக்காங்க.